ஓம் வார்த்தாளி ஈஸ்வரியே, வாராகித்தாயே, வடக்கு திசை நாயகியே, வேதாந்த ரூபிணியே, ஸ்ரீ வாராகி கவசமிதை வல்வினைகள் நீங்கிடவே வாராகி பதம் பணிந்தே பாடுகிறேன் கேட்டருள்வாய். செல்வ வளம் பெருகிடவே சீர் சிறப்பு குவிந்திடவே நாள்தோறும் இதை ஓதிடவே நல்லபடி அருளிடம்மா. ஓம்காரி ஹ்ரீங்காரி ஆங்காரி வாராகியே, மகவு எனைக் காத்திடவே தாயாக வந்திடம்மா. ஜெகஜனனி ஜெகஜோதியே சம்பத்தை அருளிடம்மா. ஜெகமெல்லாம் புகழ் பரவ வரந்தனை அருளிடம்மா. தஞ்சை மாநகரில் கோயில் கொண்ட வாராகியே திருவடி சரணடைந்தோம் சரணம் சரணம் அம்மா. ஆதி வாராகியே ஆரோக்கியம் அருளிடுவாய். ஆலயம் தேடி வந்தோம் ஆதரித்து அருளிடம்மா. அநாத ரக்ஷகியே ஆபத்தில் காத்திடம்மா. அஸ்வாரூட வாராகியே ஆயுளை அருளிடம்மா. வாராகி சரணம் வாராகி சரணம், வார்த்தாளி திருவடி சரணம் சரணம். ஓம்காரி சரணம் ஹ்ரீங்காரி சரணம், சரணம் அடைந்திட்டேன் வாராகி சரணம் சரணம். என் வீட்டில் குடியேறி என் வீடு செழித்திடவே உன்மத்த வாராகியே அருளிடுவாய் அருளிடுவாய். என் மனத்தில் குடியேறி என்னை நீ ஆண்டு கொண்டு ஏகாந்தமாய் வாழ எளியேனுக்கு அருளிடம்மா. பன்னார் கோவில்தனில் அமர்ந்திட்ட வாராகியே பாங்காக என் குலம் காத்திடவே வந்திடுவாய் வந்திடுவாய் உடனேயே பகை வேரை ஒழித்திடவே சரணம் வாராகித்தாயே சரணம் சரணமம்மா.
போக்கிடுவாய் போக்கிடுவாய் துயர்தனை போக்கிடுவாய். பாக்கியங்கள் யாவும் குறையாமல் அருளிடுவாய். போற்றி போற்றி வாராகியே போற்றி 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 தஞ்சை வாராகியே போற்றி. வார்த்தாளி வாராகியே வற்றாத செல்வம் அருளிடுவாய். வளமாக வாழ வழிதனை காட்டிடுவாய். வளங்கள் யாவையும் இப்போதே பெருக்கிடுவாய். வளத்துடன் நலத்தையும் வாரியே வழங்கிடுவாய். லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவியானவளே, எதிரிகளை இக்கணமே துவம்சம் செய்திடுவாய். எதிரி தொல்லைகளை தூரமே விரட்டிடுவாய். பகையில்லா வாழ்வை அருளிடுவாய் அருளிடுவாய். குண்டலினி சக்தியை குறையாமல் அருள்பவளே, மண்டியிட்டு கேட்கிறோம் மறுக்காமல் அருளிடுவாய். தண்டம் கலப்பை ஏந்திய கரத்தாளே, பண்ணால் வணங்கிட்டோம் பலன்களை அருளுமம்மா. சரணம் சரணம் வாராகித்தாயே, சங்கடங்கள் போக்க சடுதியில் வருவாயம்மா. சப்தகன்னியரில் ஐந்தாவது தேவியே, சேனை தலைவியே, சேர்த்தணைத்து காப்பாயே.